இந்த உலகத்தில் சில நாடுகள் இருக்குது, ஒரு நாளில் பன்னெண்டு மணித்தியாலங்கள் பகலாக இருக்கும், பன்னெண்டு மணித்தியாலங்கள் இரவாக இருக்கும். இன்னும் சில நாடுகள் இருக்குது, அதில் பகல் அதிகமாக இருக்கும், இரவு குறைவாக இருக்கும். இன்னும் சில நாடுகள் இரவு அதிகமாக இருக்கும், பகல் குறைவாக இருக்கும். ஆனால் ஒரு நாடை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அந்த நாடு எப்படியாப்பட்டதுன்னா தொடர்ச்சியாக ஆறு மாதங்கள் பகலாக இருக்கும், தொடர்ச்சியாக ஆறு மாதங்கள் இரவாக இருக்கும். இப்படியாப்பட்ட இந்த சீதோஷ நிலை உள்ள இந்த நாடு எங்க இருக்கிறது, அந்த நாட்டை பற்றிய சுவாரஸ்யமான பல விடயங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். சேனலுக்கு ஃபஸ்ட் தடவை வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாக உலகத்துடைய இயல்பு என்ன, இரவு பகல் மாறி மாறி வருது. இப்படி இரவு பகல் மாறி மாறி வருவது என்பது அல்லாஹ் தாலாவுடைய மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் தான். ஏன்னு சொன்னால் பகல் நேரத்தில் நாங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், கஷ்டப்பட்டு சம்பாரித்து நாங்கள் களைப்போட வீட்டுக்கு வாரோம். இரவு நேரத்தில் நிம்மதியாக நாங்கள் தூங்குறோம். அந்த களைப்புகள் எல்லாம் இந்த தூக்கத்தின் மூலமாக இல்லாமலாக்கப்படுது. இப்படி இரவு பகல் மாறி மாறி வாரதுனால மிகப்பெரிய நன்மைகள் மனிதர்கள் ஏற்படுது. ஆனால் உலகத்தில் சில நாடுகள் இருக்குது, அந்த நாட்டில் கிளைமேட் சேஞ்ச் ஆக போக்குல பகல் அதிகமாக இருக்கும், இரவு அப்படியே குறைந்துரும். சில சந்தர்ப்பங்களில் இரவு அதிகமாக இருக்கும், பகல் நேரம் அப்படியே குறைந்துரும். ஆனால் ஒரு நாடு இருக்குது, அந்த நாடு எப்படியாப்பட்டதுன்னு சொன்னால் தொடர்ச்சியாக ஆறு மாதங்கள் வெளிச்சமாக பகலாக இருக்கும், அடுத்த ஆறு மாதங்கள் தொடர்ச்சியாக இரவாக இருக்கும். இந்த இடம் எங்க இருக்குதுன்னு பார்த்தால் Norway என்ற நாட்டில் ஆர்டிக் பெருங்கடல்ல அமைந்திருக்கக்கூடிய Svalbard என்ற தீவு தான். இந்த தீவுல தான் தொடர்ச்சியாக ஆறு மாதங்கள் பகலாக இருக்கும், ஆறு மாதங்கள் இரவாக இருக்கும். Svalbard என்ற தீவுல இப்படி ஆறு மாதங்கள் பகல் ஆறு மாதங்கள் இரவு தொடர்ச்சியாக நீடிப்பதற்கு என்ன காரணம்னு பார்த்தால் அந்த தீவு அமைந்திருக்கக்கூடிய இடம்தான். அதாவது இந்த உலகத்துடைய கடைசி நாடாக Norway தான் இருக்குது. இந்த Norway ல இருக்கக்கூடிய Svalbard என்ற இந்த பகுதி, இந்த தீவு வட துருவத்திற்கு மிகவும் நெருக்கமாக இருக்குது. இதன் காரணமாகத்தான் இந்த பகுதியில் தொடர்ச்சியாக ஆறு மாதங்கள் பகலும் ஆறு மாதங்கள் இரவாகவும் இருக்குது. ஆறு மாதங்கள் தொடர்ச்சியாக இரவாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் சூரியன் அடிவானத்தில் அப்படியே மறைந்திருக்குமாம். இதற்கு போலார் நைட் என்று சொல்லப்படும் அந்த சந்தர்ப்பத்தில் அடிவானம் மிகவும் அழகுள்ளதாக காட்சியளிக்குமாம் என்று அங்குள்ளவர்கள் சொல்றாங்க. இதற்காக இந்த இரவை அனுபவிக்கிறதுக்காக வேண்டியே எத்தனையோ பேர் அந்த இடத்தை நோக்கி செல்வதாகவும் சொல்லப்படுது. இந்த அளவுக்கு ஒரு ஆச்சரியமான கண்கொள்ளா காட்சியாக அந்த இரவுகள் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த இரவு அக்டோபர் பிற்பகுதியிலிருந்து பிப்ரவரி நடுப்பகுதி வரை தொடர்ச்சியாக நீடித்திருக்கும் என்று சொல்லப்படுது. ஏன் இந்த இரவுக்கு போலார் நைட், அதாவது வசீகரிக்கும் இரவு என்று சொல்லப்படுது என்று சொன்னால் இந்த இரவு பகுதியில சூரியன் அடிவானத்தில் தான் இருக்கும். இந்த நேரத்தில் சூரியனுடைய ஒளி இந்த Svalbard தீவுக்கு பட்டும் படாமலும் இருக்கும். இதனுடைய விளைவு தான் இந்த போலார் நைட் என்பதாக சொல்லப்படுது. இந்த Svalbard முழு நகரத்திலையும் சூரியனுடைய வெளிச்சம் பட்டும் படாமல் இருப்பதின் காரணமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வானம் நீல நிறத்திலும் ஊதா நிறத்திலும் காட்சியளிப்பதாக சொல்லப்படுது. இதனுடைய பிரதிபலிப்பு எப்படி இருக்கும் என்று சொன்னால், பளிங்கு கற்களுக்கு மேலால் ஒளிரக்கூடிய பனிக்கட்டிகளை போல இந்த பகுதியுடைய வானம் காட்சியளிப்பதாக சொல்லப்படுது. இந்த இரவு காட்சியை பார்ப்பதற்காகவே பல சுற்றுலா பயணிகள் இந்த பகுதிக்கு வருவதாக சொல்லப்படுது. இதனுடைய அழகை பார்ப்பதற்காக வேண்டிய மட்டும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இந்த இடத்தை நோக்கி வந்து குவிகிறார்கள். அடுத்து இங்க நடக்கக்கூடிய இன்னொரு அரிய நிகழ்வு என்னாண்டா, நடு இரவுல சூரியனை பார்க்க முடியும். அதாவது ஏப்ரல் நடுப்பகுதியிலிருந்து ஆகஸ்ட் நடுப்பகுதி வரை இருக்கக்கூடிய காலத்துல Svalbard தீவுல கப்பல்ல பயணம் செய்யும் பொழுது நள்ளிரவில் சூரியனை காண முடியும். சூரியனுக்கு கீழால் பயணம் செய்வது போல் அங்கு இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் உணர்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் சூரியனுடைய ஒளியின் மூலமாக பல வர்ணங்கள் உருவாவதாக சொல்லப்படுது. அந்த கப்பல்ல போகக்கூடிய நேரத்தில் அந்த அழகிய வர்ணங்களை அங்கு இருக்கக்கூடியவர்கள் பார்வையிடுவதாகவும் சொல்லப்படுது. எனவே இப்படியாப்பட்ட சுவாரஸ்யமான பல விடயங்களை நீங்க அறிந்து கொள்ள வேண்டுமா, எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.